ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். என் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து கதையெல்லாம் கேளுங்க. பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்னைக்கு கதைக்குள்ளே போகலாம். திமிரு பிடித்த மாமனார் சிறுகதை. விடியற்காலை இதமான காற்றில் நடந்து செல்வது சுகமாய் இருந்தது வெங்கடேசனுக்கு. ஆமாம், இன்னைக்கு என்ன ராமுவை காணோம் என யோசித்தவாறே வீட்டுக்கு திரும்புகையில் எதிரே ராமு வந்து கொண்டிருந்தார். நான் சொல்லிகிட்டே இருந்த மாதிரி என் பையனையும் அவன் பொண்டாட்டியையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டேன்ப்பா. இப்போ நானும் பிரேமா மட்டும்தானா, அதனால நிம்மதியாக ரொம்ப நேரம் பேசிட்டு தூங்கி நிதானமாக எந்திரிச்சு வரேன். ராமு ரிட்டையர்டு வாத்தியார். ஓரளவு வசதியை தேடி வைத்துள்ளார். இரண்டும் ஆண் பிள்ளைகள். பெரிய பையன் அவன் விருப்பப்படி காதல் திருமணம் செய்ததால் வீட்டை விட்டு தள்ளி வைத்து விட்டார். சிறியவன் அன்பழகன். ராமுவே அன்பழகனுக்கு மைதிலியை பார்த்து திருமணம் செய்து வைத்து பத்து வருடம் ஆய்விட்டது. இருப்பினும் ராமுவுக்கும் அவர் மனைவிக்கும் எல்லாருமே தன் விருப்பப்படிதான் நடக்க வேண்டும், தனக்கு அடங்கி போக வேண்டும் என்ற உணர்வு இருந்தது. மருமகளை எப்பவும் குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஞாயிற்றுக்கிழமை ஆனால் ரொம்ப மோசம். என் புள்ள அவன் பொண்டாட்டி மகனோட ரூமுக்குள்ளேயே இருக்கிறான். போன வாரத்தில் நான் மரியாதை தராத அவங்கள வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடலாம்னு பார்க்குறேன்னு என்று சொல்லியிருந்தார். இன்றோ சொன்னபடியே செய்து விட்டதாய் சொல்லி கொண்டு வந்து நிற்பதை பார்த்து பகீர் என்றது வெங்கடேசனுக்கு. ராமு, உங்களை எத்தனை நாளாக எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டுருக்கேன், இன்னைக்கு கண்டிப்பாக போகிறோம் என தன் வீட்டுக்கு அழைத்து சென்றார் வெங்கடேசன். இவ தான் என் மனைவி யமுனா, வெங்கடேசன் அறிமுகப்படுத்தினார். வெங்கடேசன், வீடு ரொம்ப பெருசாக இருக்குது, அழகாக வச்சுருக்கீங்களே. இதெல்லாம் என் மருமகள் கீதா அவளுக்கு டைம் கிடைக்கிறப்போ செஞ்சது. இந்த செல்ஃபில் இருக்கிற பார்த்தியா கோப்பை, இதெல்லாம் என் பேரனோடது. விளையாட்டு, படிப்பு, கராத்தேன்னு அவன் வாங்காத பரிசே இல்லை. தனியாக ரூம் வைக்கணும் போல என சொல்லினார். மணி எட்டரையாகுதே, இன்னும் உங்கள் வீட்டில் யாரும் எந்திரிக்கலையா? நீ எதுவும் கேட்க மாட்டேயா வெங்கடேசா? எதுக்குப்பா கேட்கணும், குடும்பம்னா எல்லாரும் சேர்ந்தது தானே. என் பிள்ளைக்கு தனியார் கம்பெனியில் வேலை ரொம்ப ஜாஸ்தி. மருமகளும் ப்ரைவேட்டில் டைப்பிஸ்டாக இருக்கா. எட்டு மணி நேரம் உட்காந்தே இடுப்பு உடையும் அவளுக்கு. பேரன் கராத்தே, நடனம் அப்படின்னு ஸ்கூல் போகிற டைம் தவிர நிறைய கிளாஸுக்கு போகிறான். இந்த மிஷின் லைஃப்பில் அவங்களுக்கு இருக்கிறதே ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான். இது அவங்களுக்கு சுகம் கொடுக்குற நாள். ஆனால் நம்ம காலம் வேற, அவங்க காலம் வேறப்பா. நம்ம மருமகளும் மனுஷி தானே, அவகிட்ட நிறைய குறையும் இருக்கும், நிறையும் இருக்கும். அதெல்லாம் நம்ம கண்டுக்காமல் விட்டுறணும். நம்ம எதையும் அவங்களுக்கு நிறைவாக எடுத்துகிட்டு போனால் அப்போத்தானே நம்மளுக்கு பாசம் வரும். நம்மளுக்கு முடியாதப்போ அவங்க நம்மளை உண்மையாக பார்த்துக்கணுன்னா நம்மளும் அவங்களுக்கு இது பண்ணணும். நம்ம சம்பாரித்த வீடு என் இஷ்டப்படி தான் இருக்கணும், இல்லைன்னா நீ கிளம்புன்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப தப்புப்பா.
நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் எப்படி நிறையோட அந்த வீட்டில் இருக்க முடியும்? அதுக்கு நீ பிள்ளையே பெற்றுக்காம இருந்திருக்கலாம்ல. என் மனசில் பட்டதை சொல்லிட்டேன், நீயே யோசிச்சு பாரு என்றார் வெங்கடேசன். ராமுக்கு முகம் இறுகியது. அப்போ நான் வரட்டுமா என கிளம்ப எதிரறை திறந்தது. கலைந்த கூந்தலுடன் கீதா வெளியே வந்தாள். கீதா, நான் சொல்லுவேன்ல என் ஃப்ரெண்டு ராமு, அது இவர் தான். உடனே கீதா, வாங்க அங்கிள், எப்படி இருக்கீங்க? காஃபி எதுவும் போட்டுட்டு வரட்டுமா? இல்லைம்மா, இப்போ தான் குடித்தேன், நான் இன்னொரு நாளைக்கு வரேன் என கிளம்பினார். வெளியே போய்விட்ட நம் மகனின் எவ்வளவு மன புண்பட்டிருக்கும் என நினைத்து கொண்டார் ராமு. வீட்டை அடைந்தார் யோசித்து கொண்டே. அப்பொழுது அங்கு மைதிலியின் கொலுசு சத்தம் கேட்கவில்லை. பேரன் பேப்பர் படித்து கொண்டு உட்காரும் நாற்காலி காலியாக இருந்தது. மருமகளிடம் சண்டை போடும் தன் மனைவியின் வாய் மூடியிருந்தது. ச்ச, நம்ம வரட்ட கௌரவத்துக்கும் மரியாதையும் பார்த்து இவங்களை கஷ்டப்படுத்திட்டனே, எப்படி இவங்களை நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றது என முடிவெடுத்து யோசித்து கொண்டே இருந்தார். தீர்க்கமாய் முடிவெடுத்தவராய் படுக்கைக்கு போனார் ராமு. மறுநாள் ராமுவும் அவரது மனைவியும் மருமகளின் மைதிலி வீட்டுக்கு சென்றார்கள். அப்போ உள்ளே நுழைந்தாள் மைதிலி. ஆஃபீஸில் வேலை அதிகம். நவீன் உடனே அவங்க அம்மாவை கட் சென்று கட்டி கொண்டான். அம்மா இப்போ தானப்பா வந்திருக்கா, அவ போய் கை காலெல்லாம் கழுவிட்டு வரட்டும், நீ பாட்டி மாட்டவா, நான் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன் என ஒன்றாவது படிக்கும் பேரனை தன்னிடம் பாசமாக அழைத்தாள் பிரேமா. மைதிலிக்கு எதுவும் விளங்கவில்லை. கணவரிடம் கேட்டாள் மைதிலி. இன்னும் கொஞ்ச நாளைக்கு இவங்க நம்ம கூட தான் இருப்பாங்க என்று அவர்கள் கூறியது எல்லாம் மனைவியிடம் விளக்கி சொன்னான் அன்பழகன். மைதிலி, பால் அடுப்பில் காய்ச்சி வச்சிருக்கேன், காஃபி கலந்துக்கமா. காஃபியை குடித்தபடி சோமாவில் அமர்ந்திருக்கும் மருமகளிடம் வந்தாள் ராமுவின் மனைவி. பிள்ளையார் கோயில் வரைக்கும் போயிட்டு வரேன், நவீனை பார்த்துக்கமா, அவன் பக்கத்தில் விளையாடுற போயிருக்கான். ராத்திரி சமையலுக்கு காய்கறியெல்லாம் நறுக்கி மேடை மேலே வச்சுருக்கேன், நான் கோயிலுக்கு போயிட்டு வரட்டுமா என சொல்லிவிட்டு வெளியே சென்றாள். மாமியாரின் இந்த மாற்றத்தை கண்டு வியந்தாள் மைதிலி. இருந்தாலும் நம்மளுக்குன்னு ஒரு சப்போர்ட் இருக்கே என மனதில் சந்தோஷப்பட்டாள். மறுநாள் மைதிலியும் மாமியாரிடம் அன்போடு நடந்து கொள்ள ஆரம்பித்தாள். மைதிலி, மணி பத்தாச்சு, இன்னும் அடுப்படியில் என்னமா பண்ற? பட்டாணி உரிச்சு வைக்கிறேங்க அத்தை, காலையில் மசாலாவுக்கு ஈஸியாக இருக்கும்ல. என்னம்மா இதெல்லாம் நான் செஞ்சு தரமாட்டியா? குடு, நான் பண்ணிக்கிறேன். பொழுதுக்கு ஆஃபீஸில் உழைக்கிற, வீட்டில் வந்து எத்தனை வேலை தான் நீ செய்வ? நீ ரூமுக்கு போ, அங்கே அன்பழகன் தூங்காமல் உட்காந்துருக்கான் பாரு, அவன் கூட கொஞ்ச நேரம் மனசு விட்டாவது பேசு. அத்தை, மாமாவுக்கு முழங்கால் வலின்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, வலிக்கு ஆயில்மெண்ட் வாங்கி அலமாரி மேலே வச்சுருக்கேன், ஞாபகமாக எடுத்து மாமாவுக்கு போட்டு விடுங்க.
பேரன் நவீனை குளிப்பாட்டி ஸ்கூலுக்கு கிளப்புவது, மருமகளுக்கு காலை நேரத்தில் அடுப்படியில் உதவுவது என அவர்கள் இரண்டு பேரின் பொழுதுகள் நல்லபடியாக சென்று கொண்டிருந்தது. அன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் வழக்கம் போல் பரபரப்பு எதுவும் இல்லாமல் மெதுவாக வேலையை செய்து கொண்டிருந்தார்கள் மாமியாரும் மருமகளும். அங்கு வந்த அன்பழகன், அம்மா இன்னைக்கு சாயந்தரம் நானும் மைதிலியும் சினிமாவுக்கு போகிறோம், டிக்கெட் புக் பண்ணிட்டேன் என்று சொன்னான். போயிட்டு வாங்கப்பா, எங்கே போகிறீங்க? வீடு ஆஃபீஸ்னு ரெண்டு பேர்த்துக்கும் பொழுது சரியாக போகுது. நவீன வேணா நானும் அப்பாவும் பார்த்துக்குறோம். சினிமா முடிஞ்சு ரெண்டு பேரும் நைட்டு வெளியிலேயே சாப்பிட்டுக்குங்க. தன்னை எளிமையாக அலங்கரித்தபடி வந்த கணவனுடன் மருமகளை பார்த்தாள். மைதிலிக்கு புரோட்டாவும் பன்னீர் பட்டர் மசாலாவும் ரொம்ப பிடிக்கும், அவளுக்கு வாங்கி கொடுப்பா. மாமியாரை அன்புடன் பார்த்தாள் மைதிலி. இந்த மாற்றம் கண்டு ஆனந்த கண்ணீர் வடித்தாள் மைதிலி. மாமனாரிடம் அவர் வீட்டுக்கு திரும்ப போகலாம் என அன்புடன் கணவன் மனைவி இருவரும் கூறினார்கள். பிறகு அன்பழகனும் மைதிலியும் சேர்ந்து தனது அண்ணனையும் அண்ணன் குடும்பத்தையும் தன் வீட்டுடனே வைத்து கொண்டார்கள். நன்றி.